ஒரு நிலையிலே அவர் பேசியிருப்பது என்பது கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமில்லாமல் புதுவை மாநிலம் ரேஷன் கடையே இல்லாத மாநிலமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார். புதுவை மாநிலத்தில் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இன்றைக்கு மத்திய அரசினுடைய அனுமதியோடு ஏற்கனவே அரிசிக்கு பதிலாக நேரடி பண பரிமாற்ற முறையின் மூலமாக பணமாக செலுத்தப்பட்டு வந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் பொதுமக்கள் முதலமைச்சரிடத்திலும் என்னிடத்திலும் நீங்கள் பணத்திற்கு பதில் எங்களுக்கு அரிசியாக வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் மத்திய உள்துறை அமைச்சரிடத்தில் அணுகி நீங்கள் டிபிடி என்ற முறையிலிருந்து புதுவை மாநிலத்திற்கு தளர்வளிக்க வேண்டும், புதுவை மாநில மக்கள் அரிசியாக கேட்கின்றார்கள், எனவே அதை கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நேரத்திலே மத்திய அரசானது மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கு ஏதுவாக அதற்கு ஒப்புதல் அளித்து இந்த திட்டமானது ரேஷன் கடைகள் மூலமாக சிறப்பாக நடந்து வருவதை புதுவை மாநில நம் மக்கள் நன்கு அறிவார்கள். ஆனால் இங்கு அவர் ரேஷன் கடையே இல்லை என்பதை போல ஒரு பொய்யான ஒரு பரப்புரையை சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். அந்த பரப்புரையில் உண்மை இல்லை என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.